அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. சித்தர்கள் ஏன் மரத்தடியில் தவம் செய்தார்கள்? இந்த சூட்சமத்தை தெரிந்து கொண்டால் மரத்தில் இருந்து சித்தர்கள் என்ன ஆகர்ஷணம் செய்தார்களோ அதுபோல் நம் ராசிக்கும் நம் நட்சத்திரத்திற்கும் எந்த மரத்துக்கு சென்றால் ஆகர்ஷணம் செய்ய முடியும் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். தவம் செய்யும் எல்லோருக்கும் குண்டலினி சக்தி அளவை பொறுத்தே ஞானம் கிடைப்பது. இந்த குண்டலினி சக்தி அளவை கூட்ட பிராணசக்தி அளவும் கூட வேண்டும். நுரையீரலில் 12 அங்குல சுவாசம் இருப்புத்திறன் கொண்டவர்களே அட்டமா சித்தி பெற முடியும். ஒருவர் அட்டமா சித்தி பெற முடியுமா முடியாதா என்பதை கூட நமது சுய பிறப்பு குறிப்பில், அதாவது ஜாதகத்தின் மூலமாகவும் கண்டறியலாம். சித்தர்களும் இதற்காகவே தங்களின் பிறப்பு குறிப்பை தாங்களாக அறிந்து வைத்திருந்தனர். எந்த கிரக சக்தி தனக்கு சாதகமாக இல்லையோ அதை கண்டுபிடித்து கிரக உச்சம் நீச்சம் என்பதை தவத்தால் அதை கண்டுபிடித்து அதை உயிர்ப்பித்துக் கொள்வார்கள். அஷ்டமா சித்தி வர 7 கிரகங்களின் அலைகளும் கதிர் வீச்சுகளையும் தனக்குள்ளே வசியம் செய்வார்கள். அப்படி வசியம் செய்யாமல் அஷ்டமா சித்தி பெற இயலாது. அப்படி வசியம் செய்த 7 சக்திகளை பிரயோகம் செய்ய 8வது சக்தியான பிராண அளவு 12 அங்குலம் வேண்டும். சாதாரண மனிதர்களுக்கு அரை அங்குலத்திற்கும் குறைவாகத்தான் இருக்கும். மரங்கள் எப்போதும் காற்றில் அசுத்தம் எடுத்துக்கொண்டு சுத்தமான காற்றை பிராணனை நமக்கு தரும். அதிலும் ஒவ்வொரு மரத்தின் சுவாச காற்றிலும் அந்த மரத்தின் மருத்துவ குணமும் இருக்கும். எல்லா மரங்களின் சுவாசமும் எல்லா மனிதர்களுக்கும் ஒத்து வராது. ஒவ்வொரு மனிதனின் உடல் அணுக்கள், ஜீவன் ஆகியவை ஒவ்வொரு மரங்களுக்கு ஒத்துப்போகும். சித்தர்கள் தங்களது சுய குறிப்பில் தான் எந்த விருட்சத்தின் தன்மையில் பிறந்துள்ளோம் என்பதை தெரிந்து கொண்டு அந்த விருட்சத்தின் அடியில் தவம் செய்வார்கள். உதாரணத்திற்கு அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு எட்டி மரம் என்று இருக்கும். அந்த மரத்தின் சுவாச காற்று இவர்களுக்கு அதிகமான நன்மையை செய்யும், அதிகமான ஆகர்ஷண சக்தியை இயல்பாகவே தரும். இப்படி தனக்குரிய மரத்தடியில் சித்தர்கள் தவம் செய்து 7 சித்திகளையும் பிரயோகிக்கும் 8வது சித்தியான இஷ்ட பிரயோக சித்தி பெறுவர். அவர் அவர்களுக்கு உரிய விருட்சங்களின் நன்மைகளை ஏராளம். இதுவே தற்போது நடைமுறையில் விருட்ச பரிகாரம் என்று நமது அக்ஷயம் டிவைன் சென்டர் சார்பாக பல நபர்களுக்கும் வழிநடத்தப்படுகிறது. நமது சித்தர்கள் எதையும் சும்மா எழுதி வைத்து சொல்லவில்லை. இப்படி தனக்குரிய விருட்சங்களின் நிழலில் தவம் செய்யும் போது ஓர் அறிவில் இருந்து நம்மை துரத்தும் தீய கர்ம வினைகள் அகலும், சந்தான பாக்கியம், லட்சுமி கடாட்சம் பெருகும், தீர்க்க தீர்க்க இயலாத பிரச்சனைகளும் தீர்க்க ஆயுளும் கிடைக்கும். சர்வதோஷம், பிரமகதி தோஷம், சண்டாள ரூப பிரதேசம் அத்தனையும் விலகும். எந்த பரிகாரம் செய்தும் பயன் பெறாதவர்கள் சித்தர் வழியில் இந்த விருட்ச பரிகாரம் செய்தால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கும். அந்த தியானங்கள் எப்படி செய்வது, உங்கள் நட்சத்திரக்குரிய விருட்சங்கள் என்ன, அதை எந்த நேரத்தில் நட வேண்டும், எவ்வாறு சுவாசத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் நமது அக்ஷயம் டிவைன் சென்டரில் பயிற்சியில் கலந்து கொண்டு அறிந்து கொண்டு பயன்படுத்தி வளம் பெறலாம். தொடர்ந்து பல்வேறு சூட்சுமங்களை நமது செல்வ பரிகாரங்களும் பலன்களிலும் பதிவு செய்கிறோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க பணமுடன், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.